கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடி மற்றும் பட்டுப்புழு வளர்ப்புக்கு அரசு மானியம் அள்ளி வழங்குவதால் மல்பெரி சாகுபடி செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காய்கறி சாகுபடி மட்டுமின்றி மல்பெரி செடி வளர்ப்பிலும் விவசாயிகள் தனி ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடிகள் வளர்ப்பு மற்றும் பட்டுப்புழு வளர்ப்பதற்கு தமிழக அரசு அதிக அளவில் மானியம் கொடுத்து வருவதால் தவளம், கும்மனூர், மாதையப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் அண்மை காலமாக மல்பெரி செடிகள் சொட்டு நீர்ப்பாசனம் மூலம் வளர்ப்பதில் தனி கவனம் செலுத்தியுள்ளனர். இதில் ரசாயன உரங்களின் பயன்பாட்டுக்கள் இன்றி இயற்கை விவசாயம் மூலம் வளர்க்கப்படும் இந்த மல்பெரி செடிகள் பட்டு புழுக்களும் வழங்கப்படுவதால் தரமான பட்டுக்கூடுகள் கிடைப்பதால் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைப்பது மட்டுமின்றி அதிக வருவாய் கிடைப்பதாக விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தவளம் பகுதியை சேர்ந்த விவசாயி ஈஸ்வரன் கூறுகையில், தவளம் பகுதியில் நெல், தக்காளி போன்ற பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வந்தோம். ஆனால் இதில் போட்ட முதலிலே முத கிடைக்காததால் மாற்று பயிராக மல்பெரி சாகுபடிக்கு மாறினோம். அதற்காக தமிழக அரசு பட்டுப்புழு வளர்ப்பு செட்டு அமைக்க ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. இது மட்டுமின்றி பராமரிப்பு செலவுக்கும் பணம் வழங்குவதோடு மல்பெரி செடி வளர்க்க சொட்டு நீர் மற்றும் களை எடுக்கும் இயந்திரங்களும் விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதால் விவசாயிகள் ஆர்வத்துடன் மல்பெரி சாகுபடிக்கு மாறி வருகின்றனர். மேலும் பட்டுக்கூடு கிலோ ரூபாய் நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரும் தொழிலாக மல்பெரி செடி வளர்ப்பு உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் மல்பெரி செடிகளில் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தால் அடுத்த நொடியே வந்து விவசாயிகளுக்கு தகுந்த ஆலோசனைகள் வழங்குவதால் எங்களை போன்ற சிறு விவசாயிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தவளம் கிராமம். இது வந்து மல்பெரி செடி. இது மல்பெரி பட்டு வளர்ப்பு. பட்டு வளர்ப்புனாக்கா ரெண்டு ஏக்கரை வச்சுருக்குறோம். ரெண்டு ஏக்கரை ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஷெட்டு கட்டியிருக்கிறோம். இதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் தராங்க. மானியம் திருப்பியெல்லாம் கட்டுறதில்ல, நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு நூறு மூட்டை வச்சோம்னா நூறு கிலோ கேஜி வருது. கேஜி இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா அது மாதிரி டெய்லி மார்க்கெட்டு வருது. நல்ல ஒரு ஹெல்ப் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த பவர் வீடரு, இந்த பட்டு வளர்ச்சிக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ அத்தனை மெட்டீரியலும் வந்து கவர்மெண்ட்டே தராங்க நம்மளுக்கு. எதுவும் நம்ம வாங்க வேண்டியதில்லை. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு டவுட் வந்துச்சுன்னா உடனே ஆஃபீஸ் அதிகாரிங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது கிருஷ்ணகிரியில் இருக்கிற அதிகாரிகளும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த பட்டு வளர்ச்சியில் இருக்கிற அதிகாரிங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் வந்து நல்லா லாபகரமாக இருக்குது.
இர இரநூறு மட்டும் வச்சோம்னா நம்மளுக்கு இரநூறு கேஜி வருதுங்க. அப்போ நமக்கு இரநூறு கிலோ வச்சோம்னா இன்றைக்கி ஐநூறுரூபா போட்டோம்னா கூட நம்மளுக்கு ஒன் லேக் வந்துடுது இது பட்டு வளர்ச்சியில். இது யாருக்கும் ஜனங்களுக்கு வந்து இன்னும் தெரியறதில்ல. இது வந்து இப்போ புழு செத்துருது அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. இது வந்து நம்ம சிம்பிள் வேலை தான். இருபது நாளைக்கு நம்மளுக்கு இருபத்தி அஞ்சு நாளைக்கு நம்ம மார்க்கெட் கொண்டு போயிடலாம்.
இப்போ இந்த மல்பெரி செடி எப்படி நீங்கள் ப பராமரிக்கிறது? ச- தண்ணி எப்படி பண்ணுறீங்க? சொட்டு நீர்.
தண்ணி ட்ரிப்பு தான் சார். ட்ரிப்புக்கும் அவங்களே தராங்க, கவர்மெண்ட்லேயே தராங்க.
ஓ
ரெண்டு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றாங்க. கவர்மெண்ட் நம்ம சொன்ன மாதிரி போதும். பட்டு வளர்ச்சித்துறையில் நம்மளுக்கு எல்லா ட்ரிப்பு, அப்புறம் பவர் வீடரு, கட்ரு, அதுக்கு முன்னாடி மோட்ரு, சட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே.
கவர்மெண்ட் கொடுக்குது.
ஆமாம், சட்டுக்கு மட்டும் நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தராங்க. இந்த இந்த நடவு மானியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் வச்சோம்னா தொண்ணூறாயிரம் தராங்க.
ம்.
ஒரு ஏக்கர் வச்சோம்னா பத்தாயிரத்தி ஐநூறு தராங்க.
இப்போ அரசு மானியம் கொடுக்கறனால உங்களுக்கு வந்து விவசாயம் நல்லா செய்ய முடியுது.
நல்லா இருக்குது சார், நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இதில் என்ன பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊழலும் இல்லாமல் க்ளீனாக வந்து செஞ்சு தராங்க.
ம் ம்.
நாம் சொன்னால் டக்குன்னு வந்து பராமரித்து தராங்க. கவர்மெண்ட் எல்லா அதிகாரிகளும் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பட்டு வளர்ச்சியும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க.